வணக்கம், நான் சிவப்பிரியன், பெங்களூருவிலிருந்து வெளிவரும் Deccan Herald ஆங்கில பத்திரிகையின் தமிழ்நாடு செய்தியாளர். இதுவரை ஆங்கிலத்தில் மட்டுமே வழங்கி கொண்டிருந்த எங்களுடைய காணொளிகளை தமிழிலும் ஒளிபரப்பலாம் என்ற முயற்சியின் வெளிப்பாடுதான் இன்றைய காணொளி. செப்டம்பர் 27ஆம் தேதி கரூர் மாநகரில் தமிழக வெற்றி கழக தலைவரும் பிரபல நடிகருமான திரு விஜய் அவர்களினுடைய பொதுக்கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியாகி இன்றோடு 9 நாட்கள் நிறைவடைகிறது. இதுவரை விஜய் தரப்பிலிருந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு ஆறுதலோ எந்த ஒரு ஆதரவும் கொடுக்காத இந்த நிலையில் விஜயை சுற்றின அரசியல் நகர்வுகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. இதுவரை விஜய் அவர்கள் 2 ட்விட்டர் பதிவுகள் மற்றும் ஒரு வீடியோ, இது மட்டும்தான் விஜய் அவர்களிடமிருந்து அந்த துயர சம்பவத்திற்கு வந்த ரியாக்ஷனாக இருக்கிறது. அதற்கு மேலே திரு விஜய் அவர்களிடமிருந்து எந்த ரியாக்ஷனும் வரவில்லை. அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் கூட ஆன்டிசிபேட்டரி பெயில், அதாவது முன்ஜாமீன் பெறுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்களே தவிர யாரும் இன்னும் பாதிக்கப்பட்ட அந்த 41 பேருடைய வீடுகளுக்கு சென்று அவர்களுக்கு ஆறுதலோ ஆதரவோ எதையும் செய்யவில்லை. திமுக தலைமையிலான தமிழ்நாடு அரசு இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி பலியானவர்களுக்கான முழு பொறுப்பையும் தவெக ஏற்க வேண்டும் என்பன போன்ற பல விஷயங்களை தமிழ்நாடு அரசு கூறி வருகிறது. அது மட்டுமல்லாமல் விஜய் அவர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றமும் கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருக்கிறது. உங்களை நம்பி உங்களை பார்க்க வந்த 41 பேர் இறந்து போயிருக்கக்கூடிய நிலைமையில் நீங்கள் எப்படி அந்த இடத்தை விட்டு வெளியேறலாம்? உங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எங்கே போனார்கள்? நீங்கள் ஒரு அரசியல் கட்சியா? இப்படியெல்லாம் ஒரு கட்சி இருக்குமா? கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எங்கே என்பன போன்ற பல கடுமையான கண்டனங்களை உயர்நீதிமன்றம் விஜய் அவர்களுடைய கட்சிக்கு எதிராக வைத்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு அரசு இது போன்ற பொதுக்கூட்டங்களில் இனிமேல் என்னென்ன நடவடிக்கைகள் செய்ய வேண்டும் என்பன போன்ற SOPs, standard operating ப்ரொசீஜரை கொண்டு வருவோம் என்றும் சொல்லியிருக்கிறது. இதுவெல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, விஜயை சுற்றின அரசியல் நகர்வுகள் நான் ஏற்கனவே கூறியதை போல நகர்ந்து கொண்டே இருக்கிறது. விஜய் அவர்கள் அவருடைய வீட்டில் இருந்தாலும் கூட அவரை சுற்றிதான் தமிழ்நாடு அரசியல் இன்று நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது பற்றின ஒரு விவாதத்துக்கு தான் நான் உங்களை அழைக்கிறேன். இந்த விவாதத்தில் பங்கு கொள்வதற்காக நம்மோடு இணைகிறார் தி டிபேட் ஊடகத்தினுடைய ஆசிரியர் திரு மனோஜ் பிரபாகர். வணக்கம் மனோஜ்.
வணக்கம் சார்.
மனோஜ், இப்போ நம்ம எல்லாருமே கரூர் போயிருந்தோம், நீங்களும் போயிருந்தீங்க, நானும் போயிருந்தேன். இப்போ அந்த மக்களினுடைய துயரத்தை தாண்டி இப்போ இது எல்லாமே வந்து ஒரு பொலிட்டிசைசேஷன் தான் ஆயிட்டு இருக்குது.
ம்.
நீங்க திமுக பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்பன போன்ற விஷயங்களை பேசுறாங்க. தவெக வந்து இது அரசாங்கத்தினுடைய பொறுப்புன்னு பேசுறாங்க. பட் இதற்கிடையில பாஜகவும் அதிமுகவும் இதுவரை விஜயை பயங்கரமா கடுமையா விமர்சனம் செய்து கொண்டு இருந்தவர்கள் விஜய்க்கு ஆதரவா பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த அரசியல் நகர்வுகள் எல்லாம் எப்படி வந்து ஒரு எலெக்ஷன் வரைக்கும் இதை கொண்டு போகணுங்கிறதுல நிறைய கட்சிகள் வந்து ரொம்ப தெளிவா இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ இதுல வந்து இப்போ விஜய்க்கு ஏதாவது அரசியல் நெருக்கடி இருக்கிற மாதிரி நீங்க பாக்குறீங்களா?
ஆக்சுவலி இந்த விஷயத்துல நம்ம பார்க்கும் பொழுது, எல்லாருமே இது மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
ம் ம்
ஏன்னா நம்ம வந்து சமீப காலமா பார்க்கும் பொழுது, அரசியல் செய்வதற்கான பெரிய ஹேப்பனிங்கே இங்க இல்லாம தானே இருந்துச்சு.
ம் இல்ல, நிச்சயமா.
இப்ப கரூர் மாரி ஒரு சம்பவம் நடக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, ஏதோ ஒரு வகையில விஜயினுடைய டோனும், திமுகவினுடைய டோனும் அரசியல் ரீதியாக ஒண்ணா தான் சமீப காலங்களில் இருந்தது.
ம் ம் ஓ நான்
ஆனா இந்த நிகழ்விற்கு பிறகு இவங்க ஒரு அரசாங்கமா செயல்பட வேண்டிய கட்டாயமும், இதுல குற்றமிழைத்தவராக இருக்க வேண்டிய கட்டாயம் விஜய்க்கு இருக்கு.
ம்
அப்ப இதுல என்னன்னா அதிமுகவும் பாஜகவும் எதிரிகளுக்குள்ள சண்டை நடக்கிறப்போ நம்ம எந்த எதிரியை வீழ்த்தணுமோ அவருக்கு எதிராக நிற்போம் அப்படின்ற டோனை அவங்க ரொம்ப யூஸ்வலா எப்பவும் பண்ற மாதிரி எடுத்துட்டாங்க.
ம் ம் அதான் இப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு கடந்த வாரம், அதாவது 27ஆம் தேதி மத்தியானம் கூட தவெக தலைவர் விஜய் என்ன பண்றாருன்னா, அதிமுக பாஜக கூட்டணியை விமர்சிக்கிறது மட்டும் இல்லாம, அவர் வந்து ரொம்ப ஒரு கட்டத்துக்கு போய் இது வந்து எம்ஜிஆரினுடைய உண்மையான தொண்டர்களுக்கு வந்து இந்த கூட்டணியில வந்து எந்த ஒரு விருப்பமும் இல்லை, இது வந்து உங்களுடைய என்ன சொல்றது காம்பேட்டபிள் இல்லாத ஒரு அலையன்ஸ், இது வந்து ஒரு பொருந்தா கூட்டணி, நீங்க எம்ஜிஆரினுடைய ஜெயலலிதாவினுடைய அந்த கொள்கைகளை எல்லாம் நீர்த்து போக செய்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் விஜயனுடைய விமர்சனம் இருந்தது.
ம். ம். ஆமா, ஆமா.
பாஜகவும் ஒரு காலத்தில் விஜயை கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, அதிமுகவும் விஜயை வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா விஜய் அவர்கள் எப்ப மதுரை மாநாட்டுல வந்து ரொம்ப வெளிப்படையா அதிமுகவை கிரிட்டிசைஸ் பண்ணி அதிமுக தொண்டர்களுக்கு யாருக்கு ஓட்டு போடணும்னு தெரியும், அதாவது எனக்கு தான் அவங்க ஓட்டு போடுவாங்கிறத ரொம்ப சூசகமா விஜய் சொன்னாரு. ஸோ அமைதியா ஒரு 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 மாசம் 1.5 மாசம் அமைதியாக இருந்த அதிமுக பாஜக இப்ப இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா சென்ஸ் பண்றாங்கன்னு தானே நம்ம பார்க்க முடியும். இவ எப்படியாவது விஜயை வந்து கூட்டிட்டு வந்தாதான் திமுக கூட்டணியே வீழ்த்த முடியும். ஏன்னா
ஆனால் இன்னொரு டோனும் இருக்கு. நம்ம இந்த விஷயத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா, அதிமுக பிளஸ் தவெக கூட்டணி ரொம்ப நார்மலைஸ் பண்ணப்படுது.
அக்கா ம்
அந்த விஷயம் வேண்டான்னு ஒரு பார்வை தான் தாவேகாக்குள்ளே இருந்தது.
ஆமா இருந்து
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எடப்பாடியுடைய கூட்டத்துக்கு தவெக கொடியோட போகிறாங்க.
போறாங்க.
ஒரு இடத்துல போஸ்டர் அடிச்சிருக்காங்க, பெரிய ஃப்ளெக்ஸ் வச்சு வரவேற்றிருக்காங்க.
ம் வரவே
இது என்ன கீழ்மட்டத்தில் ஓகே அதிமுகவும் தவெகவும் சேர்ந்தா திமுக வீழ்த்த முடியும் அப்படின்ற ஒரு டோனை கீழ்மட்டத்தில் செட் பண்ணுறதையும் நம்ம பார்க்க முடியுது.
வீழ்த்த முடியும்.
மேபி இதை BJP எப்படி அலோவ் பண்ணும் அப்படின்றது இன்னொரு விஷயமா இருந்தாலும் கூட, அதிமுக தவெக தொண்டர்களுக்குள்ள மன ரீதியில ஓகே நம்ம ஏன் சேரக்கூடாதுன்ற டோன் வந்துருச்சு.
அதுதான் டோன் வந்துருச்சு.
அப்போ இங்கே கால் எடுக்க வேண்டியது யாருன்றது தான் இப்போ விஷயமா இருக்கு.
பேசிக்கலா எனக்கும் அந்த இடம் தான். இப்போ அதிமுக தவெக கூட்டணிக்கு வர்றதுல எந்த ஒரு பெரிய ஐடியாலஜிக்கல் சிக்கலோ இல்லை அரசியல் சிக்கலோ இல்லை.
ம்.
பாஜக அந்த கூட்டணியில் இடம்பெறுவதுல தான் சிக்கல் இருக்கு.
ஆமாம்.
அதிமுகவும் தவெகவும் இணைவதுல வந்து ஒரு பெரிய விஷயமா இல்லை. ஏன்னா ஏற்கனவே வந்து நாம சமூக ஊடகங்கள்ல நிறைய அதிமுக தலைவர்கள் வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துறோம், எல்லாருமே ஒன்னா சேர்ந்தாங்கன்னா அப்பதான் வந்து திமுகவை எதிர்க்க முடியும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ இது வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா மட்டும் இல்லாம அதிமுக தவெகவுக்கு பிரச்சனை இல்லை, அவங்களுக்குள்ள அந்த சீட் ஷேரிங் பிரச்சனை வருமே தவிர ஐடியாலஜிக்கலா எந்த விஷயமும் இல்லை. ரெண்டு பேருமே திமுகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகளாக இருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து அது ஜெல் ஆயிடும், அவங்க அலையன்ஸும் வந்து ஓரளவுக்கு ஸ்டெபிலைஸ் ஆயிடும். பட் இங்க பாஜக வரணும், ஏன்னா நீங்க கரெக்டா ஒரு புள்ளியில வச்சிங்க, பாஜக இதை அலோவ் பண்ணுமா? அப்போ பாஜக அலோவ் பண்ணலன்னா ஒண்ணு இந்த அலையன்ஸ் நடக்காம இருக்கும்.
ம்.
அப்படி நடக்கிறதா இருந்தா பாஜகவும் விஜய் வந்து பாஜகவோட சேர்ந்தாருன்னா அது எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? அதான்
ஆக்சுவலி இந்த ரெண்டு அலையன்ஸுமே எனக்கு என்ன ஒர்க் அவுட் ஆகிற அலையன்ஸாக இல்லை.
இல்ல அதுதான்.
பி ஃப்ராங்க் என்னன்னா, இப்போ அதிமுகவுக்கு ஆட்சி அமைக்கணும் அப்படின்ற கட்டாயம் இருக்கோ இல்லையோ எடப்பாடிக்கு இருக்கு.
ஆமா ஆமா, ப்ரூவ் பண்ண கட்டாயம்.
ஏன்னா அவர் தன்னை ப்ரூஃப் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். இன்னொரு பக்கம் விஜய் 2026 நான் தான் சிஎம்னு அனௌன்ஸ் பண்ணிட்டார்.
ம் ம்
அவங்க கட்சி அவரை முதலமைச்சராக பார்க்க தான் ஆசைப்படுது.
ஆமா.
அப்போ அவர் என்ன காம்ப்ரமைஸ்ல அலையன்ஸை,
இல்ல அவங்க கட்சி பாக்குறதுங்கிறத விட விஜயே முதலமைச்சர் ஆகிறதுக்கு தானே ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாரு.
ஆமாம்,
அவர் எடப்பாடிய ப்ரொபோஸ் பண்றதுக்கு அவர் வந்து கட்சி ஆரம்பிக்காம ஒரு லெட்டர்ல அனௌன்ஸ் பண்ணிட்டு ஒரு பிரச்சாரத்துக்கு போய் பண்ணிட்டு முடிச்சிடலாம்ல.
ரஜினி மாதிரியே ஒரு விஷயத்த பண்ணியிருந்திருக்கலாம்.
ரஜினி மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டு சூப்பர் சிஎம் ஆயிட்டு போலாம்ல. அவர் முதலமைச்சர் ஆகணும்ன்ற எண்ணத்தினாலதான் விஜய் வந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அந்த கட்சிக்கு செலவு பண்ணி அதுக்கு ஒரு கட்டமைப்பை வச்சு பண்றாரு.
ஆமாம்,
ஸோ அப்போ இங்க வந்து அந்த சீஃப் மினிஸ்டரியல் கேண்டிடேட் யாருங்கிற கிளாஷ் நிச்சயமா வரும்.
கண்டிப்பாக வரும்.
பட் BJP ஆட் ஆகும்போது அந்த ஐடியாலஜிக்கல் கிளாஷும் வருது இல்ல.
ஆமாம், ஆக்சுவலி BJP ஒருவேளை BJP தவெக அதிமுகன்னு வந்தால் அது நம்ம பார்வையில் ஒரு ஸ்ட்ராங் அலையன்ஸாக தெரியுது.
ம் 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 தெரியும்.
ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் என்னென்னா, ஒருவேளை அந்த அலையன்ஸ் ஃபார்ம் ஆச்சுன்னா திமுகவுக்கு வந்து அடிச்சு ஆடுறது ஈஸியாக மாறிடும்.
ம்
ஏன்னா விஜயை வந்து ஒரு கட்டத்துக்குள்ளே இப்போ வரைக்கும் அடைக்க முடியாமல் இருக்காங்க.
நிச்சயமா. ம்
ஏன்னா அவருடைய ஐடியாலஜி அப்படின்றது மோரார்லஸ் ஒரு திராவிடியன் ஐடியாலஜி தான். என்ன ஊழல் விஷயங்கள் இல்லை குடும்ப அரசியல் இதில் மட்டும் அவர் வேறுபடுறாரு.
ம்
மற்றபடியாக திமுகவுக்கும் அவருக்குமோ இல்லை திமுக கம்யூனிஸ்டுகளுக்கும் விஜய்க்குமோ இல்லை மற்ற கட்சிகளுக்குமோ எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை.
ம் ஆமா, யாருக்குமே பெரிய இல்லை.
எல்லாரும் ஒரே ஒரே டோனில் தான் பேசுகிறாங்க.
மாறா பாத்தீங்கன்னா திமுகவினுடைய ஐடியாலஜியை தான் அப்படியே விஜய் வந்து காப்பி பண்ணியிருக்கிறதா தான் பாக்குறோம்.
ஆமா.
திமுகவுக்கும் ஆளுநரை பிடிக்காது, விஜய்க்கும் ஆளுநர் வேண்டாங்கிறாரு. திமுகவுக்கும் இந்தி எதிர்ப்பு இருக்கு, தவெகவுக்கும் இந்தி எதிர்ப்பு இருக்கு. இவங்களும் இருமொழி கொள்கை, அவங்களும் இருமொழி கொள்கை. அவங்க வேற அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ராபின்சன் பூங்கால ஆரம்பிக்கப்பட்ட திமுக வந்து தடம் மாறி போயிடுச்சு, அந்த திமுகவை நாங்க தமிழ்நாட்டுக்கு கொடுக்கிறோன்ற பாணியில தான் விஜய் கட்சியினர் இது வரைக்கும் பேசிட்டு இருந்தாங்க. சோ இந்த இடத்துலதான் அந்த கேள்வி எழுது. சோ இங்க வந்து முடியுமா? அப்ப வந்து
ஆக்சுவலி இப்போ அமித்ஷா மதுரைக்கு வந்திருந்தாரு. அப்போ ஒரு மீட்டிங் நடந்தப்போ அங்கே இருந்த சில பேர் நான் பேசும்போது எனக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, விஜய் தனித்தே இருக்கட்டும், அவர் நம்ம கூட இருக்கிறது அவசியம் இல்லை.
இருக்கணும்,
ஏன்னா விஜய் வந்து நம்ம ஏற்றுக்கிறோமோ இல்லையோ ஒரு மைனாரிட்டியோட ஓட்ஸ் வந்து அவருக்கு நிறைய போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
அது வந்து திமுகவோட ஸ்ட்ராங் ஓட்ஸ். மைனாரிட்டிஸ் எப்பவுமே திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
ஆமா, நிச்சயமா.
ஒருவேளை பாஜக கூட இல்லை AIADMK கூட அவர் வந்தாருன்னா அந்த ஓட்ஸ் விஜய்க்கு போகிறது தடைபடும்.
போகணும்.
அப்போ அந்த ஓட்டு பிரிப்புன்றது நடக்காம போயிடும். அப்போ அவரை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவர் டோன்ல போகட்டும், நம்ம அலையன்ஸ் நம்ம ஸ்ட்ராங் பண்ணுவோம்.
ஸ்ட்ராங் பண்ணுவோம்.
அப்போ வந்து அவர் பிரிக்கிற ஓட்டுகள் நமக்கு பாசிட்டிவாக மாறுன்றதான் அவங்களுடைய டோனாக இருந்தது. ஸோ அப்படிப்பட்ட நேரத்தில் எனக்கு தெரிஞ்சு விஜயை ஒரு செக்மேட் வச்சுக்கிட்டே இருக்கணும்.
செக்மேட்.
விஜய்க்கு விஜயை ஒரு கட்டத்துக்கு மேலே வளர விட்டுறக்கூடாது. ஒரு நாங்கள் கண்காணிக்கிறோம் அப்படின்ற டோனில் மட்டுமே வச்சுக்கலாம். அலையன்ஸுக்கு போகிறதுன்றது அவசியமற்றதுன்னு BJP விரும்பும். ஏன்னா அவங்க எப்பவுமே ஒருத்தரை மிரட்டி அதன் மூலமாக ஆதாயம் தேடக்கூடிய கட்சியாகத்தான் அவங்க வரலாறே இருக்கிறது.
அவங்கள பார்க்கிறோம். தமிழ்நாட்டுல கூட அதிமுகவை எப்படியெல்லாம் ஜெயலலிதாவினுடைய மரணத்துக்கு பிறகு அவங்க அதிமுகவில் தேவைப்படுற நேரத்துல அதிமுகவை உடைக்கிறது, தேவைப்படுற நேரத்துல அதிமுகவை இணைக்கிறது போன்ற விஷயங்களை இது நாம மீடியாவா பேசுறதுல அந்த கட்சி தலைவர்களே சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா.
BJP எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறார், BJP இல்லைன்னா எங்களால் அந்த 4.5 வருடம் வந்து ஆட்சியை வந்து முழுமையாக பண்ணியிருக்க முடியாது. அப்போ அந்த கேள்வி எங்க வருதுன்னா, அப்ப வந்து AIADMK பாஜக தவெக வந்துட்டா அது DMK க்கு ரொம்ப ஈஸி ஆயிடுமோ? ஒன்னு விஜயை ஈஸியா டிஸ்கிரெடிட் பண்ணலாம். நாங்க சொல்லிட்டே இருந்தோம் இவர் BJP யோட பி டீமு சி டீமுன்னு சொல்லிட்டு, பாருங்க நாங்க சொன்ன மாதிரி ஒரே இடத்துல அவரை காப்பாற்றி கொள்வதற்கு அவருக்கு இப்ப பிரச்சனை இருக்கு, அவருக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறதுக்காக அவர் போய் AIADMK பாஜக கூட்டணியில சேர்ந்துட்டாரு.
ம்.
இன்னொன்னு விஜயை நம்பாதீங்க, அதிமுகவையும் நம்பாதீங்க, பாஜக சேர்ற இடம் வந்து தமிழ்நாட்டுக்கு நன்மை பயக்காதுன்னு.
ம்.
அப்ப DMK உடைய வேலை வந்து ரொம்ப சுலபமாயிடுமோ?
ஆமா, ஒரு ஐடியாலஜிக்கல் ஃபைட்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்துட்டு போக முடியும். ஸோ அப்படி எடுத்துட்டு போகும்போது விஜய்க்கு வந்து அதை கவுண்டர் பண்ணவும் கஷ்டமாயிடும். ஏன்னா இவ்வளோ நாள் கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லிட்டு இருந்தாரு. திடீர்னு போய் சேர்ந்தீங்கன்னா என்ன காம்ப்ரமைஸ்ல சேர்ந்தீங்க அப்படின்றது இருக்கு. அப்புறம் கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி இது நடக்குதுன்னா அப்ப நீ வந்து மக்களை மதிக்கலை, உன்னை பார்க்க வந்தவங்களை நீ வந்து மதிக்கலை, இந்த பிணத்தின் மீது அரசியல் செய்யக்கூடியவராக இருக்காருன்ற அந்த டோனை வந்து அவரே செட் பண்ண மாதிரி ஆயிடும்.
ஆமா, நடக்குது. செயல்படு
ஸோ அதனால விஜய் அந்த முடிவை எடுப்பாரா அப்படின்றது எனக்கு தெரியலை. இந்த நேரத்துல ராகுல் காந்தியும் விஜய் கூட பேசுறாரு, அவரும் பேசியிருக்காருன்ற ஒரு தகவலும் இருக்கிறது.
பேசியிருக்காரு,
அப்ப திமுக இதை ராகுல் காந்தி மூலமா டீல் பண்ணுதா, இல்ல காங்கிரஸ் வந்து விஜய் BJP பக்கம் போயிடக்கூடாது அப்படின்ற இடத்துல இருந்து அதை அணுகுதா அப்படின்ற கேள்வியும் இங்க இல்லாம இல்லை.
டீல் பண்ண கூடாதுங்கிறதுக்காக இல்ல. இப்போ ஒருவேளை நாம பேசக்கூடிய அந்த விஷயம் விஜய் வந்து பாஜகவோடு போக மாட்டாருங்கிறத நானும் நம்புறேன். ஏன்னா அவருடைய அரசியல் வாழ்க்கையை அது முழுவதுமாக முடித்துவிடும்.
ஆமா.
தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாஜகங்கிறது வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸாக தான் எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் இருக்கு.
ம்.
நீங்க திமுகவே இந்த 3 தேர்தலையும் பாஜக எதிர்ப்புங்கிற ஒற்றை புள்ளியில தான் திமுக வந்து அந்த எலெக்ஷனை வந்து ஹேண்டில் பண்றாங்க.
ஆமா.
என்னதான் சட்டமன்றத்துக்கு தேர்தல் நடந்தாலும் கூட அங்க பாஜகவினுடைய ஆட்கள் வந்துடக்கூடாதுங்கிற பாஜகவை அதிமுகவை ஒரு யூனிட்டா சேர்த்து தான் DMK வந்து அந்த இடத்துல வைக்கிறாங்க.
ஆமா.
ஸோ அப்போ ஒருவேளை விஜய் அந்த பக்கம் போறதா இருந்தா அது DMK அலையன்ஸை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணும்ல.
கண்டிப்பா. இப்ப இருக்க சின்ன சின்ன வேறுபாடுகளும் அவங்களுக்குள்ள இருந்து போயிடும். ரொம்ப இன்டாக்டா அது.
அவங்களுக்கு கூட இருக்கிற அந்த பிணக்கங்கள்லாம் மறைந்து எல்லாமே, ஏன்னா அவங்களுக்கும் BJP எதிர்க்க வேண்டிய ஒரு கட்டாயம். இங்கதான் ராகுல் காந்தி விஜய் அவர்களிடம் பேசிய தகவல் வந்து பேசினாருங்கிறது உண்மை.
ம்.
நானும் 2-3 சோர்ஸ் கிட்ட கேட்கும் போது ஆமா நிச்சயமா ஒரு 5 நிமிடம் பேசினார். ஏன்னா ஏற்கனவே 2009ஆம் ஆண்டு இருவரும் பேசிக்கொண்டனர். அப்பொழுதே வந்து விஜயை வந்து நீங்க காங்கிரஸ்க்கு வாங்கன்னு ராகுல் காந்தி அழைச்சாரு.
ம்.
விஜய் அப்போ அவருக்கு ஒரு 35 வயசு இருந்திருக்கும். இவ்வளவு சீக்கிரமா நான் அரசியலுக்கு வரல, எனக்கு இன்னும் கெரியர்ல பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குன்னு அப்ப அரசியல்ல இருந்து ஒதுங்கினாரு. இப்போ ஸோ அந்த இதுல எனக்கு எழக்கூடிய கேள்வி என்னன்னா, இப்போ தவெகவோட விஜயினுடைய கட்சியோட ராகுல் காந்தி ஒரு நட்பு பாராட்டும் பொழுது சிஎம் கிட்ட சொல்லிட்டு தான் பேசியிருக்காரு. அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. சிஎம் கிட்ட பேசிட்டு நான் விஜய் கிட்டையும் பேச போறேன்னு சொல்லியிருக்காரு. பேசுங்கன்னு அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நீங்க இல்லைன்னா எனக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்கு. ஏன்னா இப்போதைக்கு போக மாட்டாங்க. ஏன்னா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இல்ல பாஜக கூட 26க்கு அதிமுகவோட அவங்க கூட்டணி வச்சதுக்கு காரணம் வந்து 29 வரைக்கும் அவங்கள கூட்டணியிலே வச்சுக்கிட்டாதான் தமிழ்நாட்டுல இருந்து நமக்கு வந்து எம்பிஸ் வருவாங்க.
ம்.
ஏன்னா தமிழ்நாட்டுல இருந்து அவங்களுக்கு எம்பிஸ் வந்து கிட்டத்தட்ட 15 வருஷம் ஆயிடுச்சு.
ம்.
2014க்கு அப்புறம் இன்னும் அவங்களுக்கு வந்து எம்பிஸ் வரல.
இல்ல.
ஒரு முறை அதிமுகவினுடைய ஓபிஎஸ் பையன் இருந்தாரு, அதுக்கப்புறம் இந்த எலெக்ஷன்ல வரவே இல்லை.
இல்ல.
ஸோ அப்போ இந்த 2 தேசிய கட்சி, இப்போ காங்கிரஸ் வந்து அவங்களுக்கு திமுகவினுடைய 32 உறுப்பினர்கள் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். நாடாளுமன்றத்துல மோடி அவர்களை எதிர்க்கணும்னா அவங்களுக்கு இந்த 32 அவசியம். ஸோ அப்போ காங்கிரஸும் வந்து டிவிகேவை வந்து ஒரு DMK கிட்ட பார்கெயின் பண்ற சிப்பா யூஸ் பண்றாங்களோ, பாருங்க நாங்க வந்து அங்கேயும் டச்ல இருக்கோம், நீங்க எங்களை ஒழுங்கா ட்ரீட் பண்ணுங்க, நீங்க எங்களுக்கு வந்து போன முறை மாதிரி 25 சீட்டெல்லாம் கொடுக்க கூடாது, எங்களுக்கு ஈக்குவலான சீட்டு கொடுக்கணும், நாங்க அங்க டச்ல இருக்கோம்.
ம்.
ஏன்னா காங்கிரஸ் என்ன சொல்றாங்கன்னா அதுக்கு விளக்கம், என்னதான் விஜய் அவர்கள் திமுக எதிர்ப்பு இருந்தாலும் அவர் அடிப்படையில பாஜக எதிர்ப்பை பேசுறாரு, அவர் அடிப்படையில் பாஜகவுக்கு எதிரான அரசியல் செய்கிறாரு, பாசிசத்துக்கு எதிரான அரசியல் செய்யறேங்கிறாரு, மதவாதத்துக்கு எதிரான அரசியல் செய்யறேங்கிறாரு.
ம்.
அப்போ வந்து நாங்க ஏன் விஜய் அவர்கள் கூட பேசக்கூடாதுங்கிறதான் காங்கிரசினுடைய கேள்வியா இருக்கு. ஸோ அப்போ காங்கிரஸ் வந்து பார்கெனிங் சிப்பா டிவிகேவை யூஸ் பண்றாங்களோ இந்த எலெக்ஷனுக்கு? ஏன்னா 26க்கு அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது. ஒருவேளை விஜய் சஸ்டைன் ஆயிட்டாருன்னா காங்கிரஸே கூட விஜயோட போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஆக்சுவலி காங்கிரஸுக்கு அது ஒரு நல்ல மூவ் தான். அதாவது வந்து லாஸ்ட் எலெக்ஷனை விட இந்த எலெக்ஷனில் ஒரு நம்பர் ஆஃப் சீட்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஆளாக விஜய் அவங்க பயன்படுத்துறது பொலிட்டிக்கலாக ரொம்ப சரியான விஷயமும் கூட.
ம் ம்
ஏன்னா அவங்களுக்கு இப்போ தேவையும் இருக்கிறது.
ஆமா.
ஒரு செல்வ பெருந்தகை ஒரு புதிய தலைவராக வந்ததற்கு பிறகு அவருக்கு இந்த மாதிரி நம்பர்ஸ் அதிகப்படுத்தி நம்மளால் கொண்டு வர முடியும்னா அவருக்கும் ஒரு நல்ல நேம் காங்கிரஸ் ஹைகமாண்டில் கிடைக்கும்.
ம் ம்
அண்ட் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நம்மளோடு ஒத்து போகக்கூடிய அந்த மாதிரியான மென்டாலிட்டி உள்ளவங்களை பாஜக பக்கம் விட்டுறக்கூடாதுன்றது ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியாக அவங்களுக்கு எப்பவுமே இருக்கிறது.
ம் ம் விட்டுறக்கூடாது. ம்
அதனால தான் இந்த மாதிரி விஷயங்கள்ல முடிந்த வரைக்கும் ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை அவங்க அங்கங்கே வைக்க நம்ம பார்க்க முடிகிறது. அப்புறம் விஜயும் ராகுலுக்கு நீண்டகால நண்பர்ன்ற முறையில் அவங்க அந்த உடனடியாக பேசின விஷயம் நல்ல விஷயம்.
ஆமா.
ஒரு பொலிட்டிக்கலாக பார்த்தோம்னா ஒரு வரவேற்கத்தகுந்த விஷயம்.
பேசிக்கலா ஒரு ஷேரிங் ஆஃப் கிரீஃப் மாதிரி.
ஆமாம்.
முதலமைச்சர்கிட்ட பேசினது மட்டும் இல்லாம நான் கேட்கும் போது காங்கிரஸ் தலைவர்கள் சொன்னா, சார் அவங்க பார்ட்டியோட ஆளுங்க இறந்து போயிருக்காங்க, அவங்க கட்சி தொண்டர்களோ ரசிகர்களோ நீங்க எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க, அவங்க இறந்து போயிருக்கும் போது முதலமைச்சர்கிட்ட மட்டும் பேசிட்டு இப்போ வந்து விஜய் வந்து ஒரு பாஜக சார்பு ஒரு ஸ்டாண்டை எடுத்திருந்தாருன்னா நாங்க பேசுறதுக்கு தயங்குவோம், கொஞ்சம் தயக்கம் இருக்கும்.
ம் ம்
பட் அவர் வந்து பாஜக எதிர்ப்பு ஸ்டாண்ட் எடுக்கும் போது நாங்க அவர்கிட்ட பேசுறதுக்கு ஏன் தயங்கணும், ஏற்கனவே அவங்க ரெண்டு பேருக்கும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ இங்க வந்து நீங்க சொன்ன அந்த விஷயம் தான். அப்ப பாஜக சைடுக்கு அவர் போயிடக்கூடாது, அவரை வந்து நாங்க இருக்கிறோம். இதுல எனக்கு இன்னொரு விஷயம் என்ன தோணுதுன்னா, இப்ப பாஜக சைடுக்கு போவாரு, அவருக்கு வந்து ஒரு பேக்கிங் வேணும் அப்படின்னு ஒரு சில ஒப்பீனியன் இங்க தமிழ்நாட்டுல இருக்குது. அவர் தனியா நிக்க கூடாது, நின்னா வந்து திமுக வந்து அவரை வந்து இடம் தெரியாமல் செய்து விடுவார்கள், அவருக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் பேக்கிங் வேணும்.
ம்
எனக்கு என்ன தோணுதுன்னா, அவருக்கு ஸ்ட்ராங் பேக்கிங் எப்போ ஒருத்தருக்கு வேணும்னு தோணும்னா அவங்க டார்கெட் பண்ணப்படும் போது.
ம்
இங்க வந்து விஜய் டார்கெட்டே பண்ணப்படலைங்கிறது தான் என்னுடைய ஒப்பீனியனா இருக்கு.
இல்லை, நீங்கள் டார்கெட் பண்ணப்படுறீங்கன்னு பயமுறுத்துறாங்க விஜயை.
அதுதான்.
அதனால தான் ஆளுக்கு முந்தி வேகமாக வந்து நாங்கள் விஜய் கூட இருக்கோம், நீ விஜய் நீங்கள் கவலைப்படாதீங்க, திமுக அவங்கள கட்டுப்படுத்தினாலும் நாங்கள் இருக்கோன்ற சில ஆதரவு குரல்கள்லாம் அதுக்கான காரணம் தான்.
ம் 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 ம்
மற்றபடியாக வந்து அவருக்கு கட்டமைப்பு இருக்கோ இல்லையோ நல்ல ஆதரவு இருக்குன்றதை கிரவுண்டில் பார்க்க முடியுது.
ஆதரவு இருக்கு,
அப்போ அந்த ஆதரவை எப்படியாவது யூஸ் பண்ணணும்னு தான் எல்லாருமே ட்ரை பண்ணுறாங்க.
யூஸ் பண்ணு.
மேபி நான் காங்கிரஸ் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் விஜய் மாதிரியான ஒரு நபரோட அலையன்ஸ் போகிறோமோ இல்லையோ, திமுகவுக்கு நான் தேவை, எனக்கு திமுக தேவையில்லை, திமுகவுக்கு நான் தேவை.
ம் ம் ஆமா, திமுகவுக்கு நான் தேவை, State election.
ஏன்னா நடக்க போகிறது ஸ்டேட் எலெக்ஷன். அப்போது அந்த இடத்துல இருந்து பார்க்கும் பொழுது நீ எங்க கூட வந்து முரண்படாத, சீட்ஸ் கேட்டால் கொடு, இல்லை வந்து மேபி ஆட்சியில் பங்கு வந்தால் கூட வரலாம்.
முரண்படாதீங்க. ம் எங்களுடைய தலைவர்களை மதிங்க, ஆட்சியில் பங்கு. ம்
எங்களுக்கு ஆல்ரெடி வந்து காங்கிரஸ் 2 கோஷ்டிகள் மாறி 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 நிற்கிறாங்க, அவங்களுக்கு உரிய அங்கீகாரம்னு பல டிமாண்ட்ஸ் அவங்களுக்குள்ளே இருக்கு.
மாறி
அப்போ இது மாதிரி ஒரு ட்ரம்ப் கார்டு கிடைச்சப்போ அதை அவங்க யூஸ் பண்ண ட்ரை பண்றாங்க.
எப்படி BJP யும் ஏடிஎம்கேவும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களோ, இப்போ விஜயை கூப்பிடுற மாதிரி விஜய் மேல தப்பு இல்லை, இது அரசாங்கத்தின் மீது இருக்கக்கூடிய தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் கொண்டு வராங்களோ, அதே மாதிரி வந்து காங்கிரஸும் இதை வந்து தங்களுக்கு என்ன இதுல வந்து ஆதாயம், ஏன்னா அவங்க விஜயை என்னைக்கு வேணாலும் கோட் பண்ணிக்கலாம். ஏன்னா விஜயோடைய ஸ்ட்ரென்த் இப்ப தெரியாது.
கரெக்ட்
விஜயோட ஸ்ட்ரென்த் வந்து 26ல தான் அவர் எப்படி வந்து எந்த அளவுக்கு ஓட் ஷேர் வாங்க போறாரு அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கு.
வாங்குறாரு.
இங்க தான் என்னன்னா, விஜய் வந்து DMK வந்து விஜய ஆக்சுவலா டச் பண்றதுக்கே ரொம்ப பயப்படுற மாதிரி தான் தெரியுது.
இல்லை, ஆக்சுவலி இந்த இன்சிடென்ட்ல நம்ம பார்க்கும் பொழுது ஆரம்பத்தில் பயங்கர ஆக்டிவாக இருந்த DMK விஜய் அங்கேருந்து வந்த இரண்டாவது நாள்லேருந்து ஒரு சின்ன ஸ்டெப் பேக் ஆகிட்டாங்க.
யா. ம் ம் ஸ்டெப் பேக் ஆகுறாங்க.
ஈவன் வந்து எஃப்ஐஆரை ஃபைல் பண்ணி அதில் ஆக்ஷன் எடுக்கிறதுல இருந்து ஹைகோர்ட் சொல்லி 2 நாள் ஆச்சு. இப்போ வரைக்கும் புசி ஆனந்தையோ நிர்மல் குமாரையோ அரெஸ்ட் பண்ணுறதுக்கான எந்த விஷயங்களும் பண்ணலை. தலைமறைவாக இருக்காங்க தெரியாதுன்னு அவங்க சொல்லலாம்,
எஃப்ஐஆர்ல வந்து விஜய் பேரும் இல்லை.
பேரும் இல்லை.
இன்னொன்னு எஃப்ஐஆர்ல வந்து எல்லாமே செகண்ட் ரங் லீடர்ஸை தான் போட்டிருக்காங்க. செகண்ட் ரங் லீடர்ஸை போட்ட பிறகும் அந்த லீடர்ஸ் மேல எந்த ஆக்ஷன், 4 பேர் தான் எஃப்ஐஆர்ல நேம் பண்ணியிருக்காங்க, 2 பேரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. மற்ற 2 பேர் வந்து பாப்புலர் ஃபிகர்ஸும் கிடையாது தமிழ்நாட்டுல. 2 பேருமே வந்து சாதாரண வந்து புசி ஆனந்துங்கிறவர் வந்து ஃபேன் கிளப் அசோசியேஷன் பிரசிடென்ட் தான். இன்னொன்னு நிர்மல் குமார் வந்து AIADMK பாஜகல இருந்து வந்து இங்க இருக்கக்கூடிய ஒரு கிட்டத்தட்ட 2ஆம் கட்ட 3ஆம் கட்ட தலைவராக தான் அவர் இருக்கிறார் அந்த கட்சியில. அவங்க மேல கூட ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு பயப்படுறாங்கன்னா
இல்லை, பயப்படுறாங்கன்னு நான் பார்க்கல. திமுக பொறுத்த வரைக்கும் இதில் வந்து அவங்க மேலே பயம் இருக்கு, அவங்களுக்கு இருக்க ஆதரவை பார்த்து திமுக பயப்படுதுன்னு நான் பார்க்கல.
ஓகே ஓகே ம்
இன்சிடென்ட் நான் என்ன பார்க்குறேன்னா, எதுக்கு ஒருத்தனை அடிச்சு பெரியாளாக்கணும் அப்படின்ற டோனும் திமுகவோட பார்வையில் இருக்கு.
ஓகே
இப்போ நீங்கள் வந்து விஜய ஒருவேளை அவங்க சொல்ற மாதிரி விஜயை வந்து கைது பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோமே, அது விஜயினுடைய செகண்ட் ஃபேஸ் ஆஃப் பொலிட்டிக்கல் லைஃபுக்கு பெரிய காரணமாக மாறி இருக்கும்.
ம் நிச்சயமா பொலிட்டிக்கல் லைஃப்
அன்னைக்கு ஒருவேளை விஜய் கைது செய்யப்பட்டிருந்தா கண்ணை மூடிட்டு 2026ல விஜய் சிஎம் சீட் எய்ம் பண்ணலாம் அப்படின்னு லெவலுக்கு இருந்திருப்பார்.
ம் ம்
இல்லை நீங்கள் புசி ஆனந்தையோ இல்லை நிர்மல் குமாரையோ டச் பண்ணினா கூட என்ன ஆகும்னா தேவையில்லாமல் ஒரு டாக் இருக்கும், இந்த ஒரு வாரமாக அவங்கள பற்றியே பேசுவாங்கன்றது இருக்கு.
ம் ம்
இன்னொன்று வந்து இங்கே நடந்தது ஒரு மேன்மேட் டிசாஸ்டர்னு சொன்னால் கூட இது ஒரு ஆக்சிடென்ட் தான்.
விபத்து.
இந்த ஆக்சிடென்ட்டுக்கு குறிப்பிட்ட நபர்களை வந்து நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணி தப்பு அப்படின்னு சொல்றது வந்து டிஃபெண்ட் பண்ண முடியாத இடத்துக்கு போயிடும்.
சரி அது புரியும்.
நீங்கள் அரெஸ்ட் பண்ணாலும் கோர்ட் கண்டிப்பாக பெயில் கொடுத்துரும்.
ம்
ஏன்னா வந்து இல்லை அவங்க நேரடியாக யாரையும் கொலை செய்யலை, இல்லை வந்து அதுக்கு அட்டம் பண்ணவங்களும் கிடையாது, தூண்டினவங்களும் கிடையாது.
ம் ஆமாம் பண்ண
ஸோ நடந்த ஒரு விபத்துக்கு நீங்கள் பொறுப்பேற்கிறீங்கன்னா கூட ஈஸியாக பெயிலில் வந்துடுவீங்க.
பெயிலில் வந்துடலாம்.
அப்போ என்ன, DMK இதுல ஒரு டிஃபெண்ட் மோடுக்கே போயிடும். பதில் சொல்ற இடத்துக்கு போயிடுச்சுனாலே அது திமுகவுக்கு சின்ன செட்பேக் தான். ஸோ அது அவசியமான்ற இடத்துல இருக்காங்க. அப்புறம் DMK ரொம்ப கிளவரா எல்லாத்தையும் லீகலி அலோவ் பண்றாங்க.
அலோவ் பண்றாங்க.
ஹைகோர்ட்டுக்கு ஒருத்தர் மூலமா போறாங்க.
இப்ப பெயில் கூட அவங்க சுப்ரீம் கோர்ட்ல போய் நீங்க ஆன்டிசிபேட்டரி பெயில் ஃபைல் பண்ணுங்க, அவங்க ரிஜெக்ட் பண்ணாதான் நான் அவங்கள டச் பண்ணுவோங்கிற மாதிரி.
அப்படின்றது என்ன ஆயிடுதுன்னா, இப்ப திமுக வந்து பாருங்க பெயில் ரிஜெக்ட் ஆயிடுச்சு, கோர்ட் நடவடிக்கை எடுக்குன்னு எடுத்தோம் அப்படின்னு ரேஞ்சுக்கு போவாங்க.
பெயில் ரிஜெக்ட் ஆயிடுச்சு, வேற வழி இல்லை, இல்லைன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆயிடும்.
ஆமா, அப்ப இவ்வளவு தாமதிச்சு பண்ணும் பொழுது என்னன்னா இவங்க மேல அந்த சாஃப்ட் கார்னர் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிடும். ஆமாப்பா கோர்ட்டு சொன்னுச்சுன்னு மக்களும் அதை ஒரு அக்செப்டிங் மென்டாலிட்டி வந்துடும். இப்ப வந்து ஒரு திமுக பாருங்க அப்படி பண்ணிடுச்சு அப்படின்ற டோன் குறைஞ்சு, ஆமா கோர்ட்டு தானே சொன்னுச்சு அப்படின்ற ரேஞ்சுக்கு அது மாற ஆரம்பிச்சிடும். தாமதத்தை திமுக வேணும்னே பண்ணுது அப்படின்ற டோன்ல நம்ம இதை அணுக வேண்டிய விஷயம் இருக்கு.
ஆனது. கடைசியா ஒரே கேள்வி. இப்போ நீங்க சொன்னீங்க அந்த முதல் 2 நாள்ல இருந்த வேகம் வந்து திமுகவுக்கு குறைஞ்சிருக்கு. ஏன்னா மக்கள் கிட்ட வந்து விஜய்க்கு ஆதரவு இருக்கிறத வந்து சோசியல் மீடியால இருந்து வெளிப்படையா ஊடகங்கள் வழியாக வருகின்ற பேட்டியில இருந்து எல்லாத்துலயுமே நமக்கு ரொம்ப தெளிவா தெரியுது. அப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, அப்போ இதுவரைக்கும் இப்போ கடந்த வாரம் வரைக்கும் ஆன்டி இன்கம்பன்சி பெருசா இல்லை, இந்த அரசுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த மனநிலை வந்து விசிபிளா இல்லை, வெளிப்படையா தெரியல அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு இருந்தோம். அது உண்மைதான். அந்த என்னதான் வந்து திமுகவுக்கு எதிரான மனநிலை இருந்தா கூட அது விசிபிளா பீப்புள் வந்து அதை எக்ஸ்பிரஸ் பண்ணல யாருமே வந்து ஓகே, ஏன்னா ஆப்போசிஷன் வந்து ஸ்கேட்டர்டா இருக்கு, எல்லாருமே நாளா பிரிஞ்சிருக்கிறாங்க, அப்ப திமுக தோற்பதற்கான வாய்ப்பு இல்லை, திமுக தான் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்ப இந்த ஒரு வாரமா இப்ப விஜய்க்கு இருக்கக்கூடிய ஆதரவை பார்க்கும்போது ஒருவேளை இது வந்து அந்த ஆன்டி இன்கம்பன்சியை தான் மக்கள் இப்படி சேனல் பண்றாங்களோ, விஜய்க்கு ஆதரவுங்கிறத விட அது வந்து திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த மனநிலையை வந்து ஆம்பிளிஃபை பண்ணக்கூடிய ஒரு இன்சிடென்டா கரூர் மாறி இருக்கோ அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் தோணுது. அதுல உங்களுடைய கருத்து?
இல்லை, ஆக்சுவலி அது ரொம்ப பெருசா நீங்க யோசிக்கிறீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா கரூர் இன்சிடென்ட் வந்து கரூர்லேயே பெருசா பேசப்படலை.
பேசப்படல,
நம்ம அங்க இருந்தோம், அங்க இருந்த ஒருத்தர் கூட பாத்தீங்க அப்படின்னா விஜய் மீதோ திமுக மீதோ குற்றம் சாட்டல.
ஏதோ குறை சொல்லல சற்று சார்.
கன்ஸ்பிரசி தியரிஸ் நிறைய பேர் பேசினாங்க, இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம், அவங்க கொண்டுட்டாங்க இவங்க கொண்டாங்க, கன்ஸ்பிரசி தியரி பேசினாங்க.
ஆமா, ம்
ஆனா யாருமே இதுக்கு காரணம் திமுக தான், இதுக்கு காரணம் விஜய் தான் அப்படின்னு யாரும் சொல்ல, இண்டிவிஜுவல்ஸை நேம் பண்ணாங்க.
விஜய் தான் சொல்லல,
ஆனா அதுவும் ஒரு மூன்றாவது நான்காவது நாள்ல பாத்தீங்க அப்படின்னா அண்ணன் வந்தாருங்க பார்த்தாருங்கன்ற டோனுக்கு மாறிடுச்சு.
போயிடுச்சு, மாறிடுச்சு.
ஆனா அவுட் ஆஃப் தமிழ்நாடு இந்த கரூர் விஷயம் அப்படின்றது செய்தியாக மட்டும்தான் பார்க்கப்பட்டது. ஏன்னா நான் கரூர் முடிச்சுட்டு இன்னும் 2-3 ஊர்களுக்கு நாங்கள் டிராவல் பண்ணோம் அந்த டைம்ல.
ம்
ஆனா அப்ப பாத்தீங்கன்னா கரூர் விஷயம் வந்து பெருசாக கிரவுண்ட்ல எங்கேயும் ரெஃப்ளெக்ட் ஆன மாதிரி தெரியல.
பெருசா வேற எங்கேயும் பேசப்படல.
அது ஒரு செய்தியா அவங்க கடந்து தான் போயிட்டாங்க. இன்னொன்னு என்னன்னா திமுகவுக்கு இந்த ஒட்டுமொத்த நம்ம சொன்ன அந்த ஆன்டி இன்கம்பன்சியை இதுக்குள்ள அவங்க வந்து இதை பெருசாக்கி பெருசாக்கி குவிச்சிட்டாங்களோன்ற டோனும் இருக்கு.
ம் அதுதான்
என் மேல இருக்க கவனத்தை திசை திருப்பிட்டேன், இதுக்குள்ள மக்கள் எல்லாம் அங்க போயிட்டாங்க அப்படின்னா ஒரு பர்டிகுலர் இன்சிடென்டா போயிடும்.
திசை திருப்பிட்டேன். ம்
அண்ட் அந்த இன்சிடென்ட் வந்து எனக்கு எதிரான மனநிலைமையா இருக்காது. என் மேல குற்றம் சாட்டுவாங்க, என்னை பத்தியே பேசுவாங்க.
ம்
ஆனா இதனால வந்து ஆட்சியை மாற்றணுமா, அப்படின்ற ரேஞ்சுக்கான இன்சிடென்டா அது இருக்காது அப்படின்னு திமுக என்ன பண்ணாங்க, ரொம்ப கிளவரா எல்லா இடத்துலையும் இதை பண்றாங்க.
இருக்காது.
அப்புறம் தவெகவுக்கு இருக்கக்கூடிய இந்த ஆதரவு இல்லை இங்க வந்து எதிர்ப்பு அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா அது நிறைய சோசியல் மீடியால இருக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கிறது.
மீடியால தான்
அது கிரவுண்ட்ல வந்து இன்னும் அந்த அளவுக்கு இவங்க சொல்ற மாதிரியான ஒரு எதிர்ப்பை கிரவுண்ட்ல இருந்து வந்து அது ஆர்கானிக்கா அங்க வந்த மாதிரி தெரியல.
கொண்டு வர
தவைக்கால எப்படி எப்பவும் எதிர்ப்பாங்களோ, ஆரம்பத்துல இருந்து எப்படி DMK எதிர்க்கிறாங்களோ அதே எதிர்ப்பு தான் இதுக்கும் இருந்துச்சு.
இருக்கு. அதே மாதிரி தான்
என்னன்னா திமுக இதுல வந்து ஒரு சின்ன ஸ்டெப் பேக் பண்ணதுனால அது கொஞ்சம் பூமான மாதிரியான ஒரு டோன் சமீப காலத்துல இருந்து நான் பார்க்க முடிஞ்சது.
பூமா.
ஸோ ஆன்டி இன்கம்பன்சிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குமா அப்படின்றது கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக தான் இருக்கு.
அப்போ பேசிக்கலா ஒரு ஏற்கனவே எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு 4 முனை போட்டி, விஜய் ஒரு பக்கம், திமுக ஒரு பக்கம், AIADMK, பாஜக, சீமான், இது போன்ற ஒரு போட்டி. ஏற்கனவே என்ன கரூருக்கு முன்னால என்ன சுச்சுவேஷன் இருந்ததோ அதே சுச்சுவேஷன் தான் கரூருக்கு அப்புறம். ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி கரூர் இன்சிடென்ட் வந்து ஒரு அரசியல் பார்வையில பார்க்கும்பொழுது பெருசா இருக்குமே தவிர விஜய் அவர்களுடைய ஸ்டாண்ட்ல வந்து பெரிய அளவுக்கு ஒரு மாற்றம் கொண்டு வரும், அது வந்து ஒரு ஐடியாலஜிக்கல் ஷிஃப்ட் அவர் எடுத்துருவாரு அப்படிங்கிற மாதிரி யாருக்குமே தோணலை. ஏன்னா விஜய் அவர்களுடைய அரசியலை இந்த 1.5 வருஷத்துல உற்று நோக்கி பார்க்கும் பொழுது அவருக்கு வந்து அந்த பாஜக எதிர்ப்புங்கிறதுல அவர் ரொம்ப தெளிவா இருக்கிறார். இன்னொன்னு இங்க திமுக எதிர்ப்பு மட்டும்தான், வேற எதுவுமே அவருக்கு வந்து ஒரு பெரிய மற்ற எல்லாரோடையும் நட்பு பாராட்டுறதுக்கு அவர் தயாரா இருக்கும்போது, ஸோ அதே அந்த ஆஸ் we speak அந்த 4 கார்னர்டு கண்டெஸ்ட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி நான் பார்க்கிறேன். உங்களுடைய கருத்து?
கண்டிப்பாக ஃபோர் கார்னர் இதில் கண்டிப்பாக வரும், அதுக்கான எல்லா சான்சஸும் இருக்குது. ஆனால் வந்து வரலாறு எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பை கொடுக்குன்ற மாதிரி விஜய்க்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
நிச்சயமா.
ஆனால் அதை அவர் டேர்ன் அவுட் பண்ணல. அந்த வாய்ப்பை அவர் பயன்படுத்தி இருந்தாருன்னா அது மிகப்பெரிய ஒரு சான்ஸாக அவர் எதை நோக்கி போகிறாரோ, எதை அவர்கள் தொண்டர்கள் வந்து கேட்குறாங்களோ அதுக்கான விஷயமா வந்துடும்.
சரி.
அப்புறம் விஜய் இன்னொரு விஷயத்த கன்டினியூஸாக பண்ணுறாரு. அதாவது என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு விஷயத்தை பற்றி பேசுவார், அந்த விஷயத்தை தொண்டர்களை பேச வைப்பார், போய் ரெஸ்ட் எடுத்துருவார், மறுபடியும் வருவார், பேசுவார், போயிடுவார்.
கரெக்ட்.
ஒரு களத்தில் இறங்கி செயல்படுற விதம் இருக்குல்ல, கன்சிஸ்டன்சியும் களத்தில் நீங்கள் இறங்கும் பொழுது தான் ஒரு விஷயத்தை பெருசாக்கலாம்.
ஒரு கன்சிஸ்டன்சி இல்லைங்கிறீங்க. பெருசாக்கணும்.
நீங்கள் களத்தை இறங்க மாட்டீங்க அப்படின்னா எந்த விஷயமும் 2 நாளுக்கு மேலே தாங்காது. இது வந்து நமக்கு அண்ணா காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்குமே எல்லாரும் ஏன் வந்து மக்கள்கிட்ட போங்க, அங்கேருந்து அரசியல் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்கன்னா அப்போ தான் நீங்கள் வந்து மக்களுடைய மனநிலைமையை புரிஞ்சுக்க முடியும்.
நிச்சயமா.
அதன் மூலமாக நீங்கள் உங்கள் அரசியலை பெருசாக்க முடியும்.
ஒருவேளை 26 தேர்தலில் மக்கள் கொடுக்குற அந்த ஓட் பர்சன்டேஜை பார்த்துட்டு விஜய் வந்து ஃபீல்டுக்கு தான் போகணும், ஃபீல்டுக்கு போனாதான் வருங்கிற ஒரு நிலைமையும் வரலாம். ஒருவேளை ஒரு சில விஷயங்கள் தேர்தல் ஒரு என்ன சொல்றது, ஒரு தேர்தலுக்கு முன்னால் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் சரியாக தோன்றதோ அதெல்லாம் தேர்தலுக்கு பின்ன தப்பா தோணும். நீங்க ஒரு கோர்ஸ் கரெக்ஷன்ல போகலாம்.
கண்டிப்பாக
ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் வந்து 26லேயே முதலமைச்சர் ஆகிடணுன்ற எண்ணத்தோட வராருன்னு நான் நினைக்கல. அவருக்கு தெரியும், இல்ல ஏஜ் இருக்கு,
இல்லை, அவர் வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவருக்கு ஏஜ் இருக்கு, அவர் சண்டை செய்ய வேண்டிய நாட்கள் இருக்கிறது, அவருக்கான ஆட்களும் வெயிட் பண்றாங்க.
ஆட்களும் கண்டிப்பா
ஸோ அப்போ அதுக்கான காத்திருத்தல்ன்றது சரியான விஷயம்தான். ஆனால் இந்த மாதிரியே பண்றது பார்ட்டிக்குன்னு சொல்ல மக்களுக்கு நல்லது இல்லைன்னு நான் சொல்றேன். அவர் வந்து மேபி ஒரு நல்ல தலைவராக உருவெடுக்கும் பொழுது கூட பார்த்தீங்கன்னா மக்களோட இறங்கணும், மக்களோட நிற்கணும்.
மக்களோட இருக்கு.
அவர் நாளைக்கு ஏதோ ஒரு ஃப்ளூக்குள்ள கூட சிஎம் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோமே, அப்போ நீங்கள் எப்படி மத்திய அரசு கூட சண்டை பண்ணுவீங்க?
ஆயிட்டு
நீங்கள் எப்படி ஒரு கொள்கைக்காக நிற்பீங்க?
நிச்சயமா
கொள்கையை எப்படி முதல்ல உங்களுடைய ஆட்களை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க?
உங்களோட ஆட்கள்.
இன்னைக்கு வரைக்கும் அது பெரிய பிரச்சனையா இருக்குல்ல.
ஸோ பேசிக்கலி நீங்க மக்களோட நிக்கணும். மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னும் போது அவர்களோட தோளோடு தோளாட ஒரு உங்களுடைய பதவி, உங்களுடைய அந்த ஸ்டேட்டஸ் எல்லாம் மறந்துட்டு நீங்க மக்களோட மக்களா போய் அவர்களிடம் ஒருத்தரா நீங்க நிற்கும் போதுதான் மக்களுக்கு வந்து இவர் நம்மில் ஒருத்தர், நம்மள மாதிரி இவர் தலைவரா இருந்தாலும் இவர் நம்ம அக்செப்ட் பண்ண
எஸ், கண்டிப்பா. இவர் பாசிட்டிவை மட்டுமே அக்செப்ட் பண்ணிட்டே இருக்காரு. ஆக்சுவலி நீங்கள் வந்து அரசியலுக்கு வந்து நெகட்டிவாக தான் முதல்ல அக்செப்ட் பண்ணணும். அதை தான் மக்கள் அப்ரிஷியேட்டே பண்ணுவாங்க. இவர் அந்த நம்ம மேலே நெகட்டிவ் வந்துடுமோ, நம்ம போனால் நம்மளை திட்டிடுவாங்களோ, விமர்சிச்சிருவாங்களோன்னு பயப்படுறாருல. அதை விட்டுட்டு பரவாயில்ல நான் பார்க்குறேன் போகிறேன் அப்படின்னு நீங்கள் இறங்கிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா, உங்களை மாதிரி ஒரு பெரிய ஒரு நபர் கூட வரும் பொழுது உங்களை அடிக்க வர்றவங்க கூட கையை இறக்கிடுவான்.
நபர் கையர்
ஏன்னா உங்களுடைய அந்த மாசுன்றது அப்படி. அதை அவர் பயன்படுத்தினார்னாலே போதும்னு நினைக்கிறேன் நான்.
பேசிக்கலாக இன்ட்யூஷன் அட்வைசஸை தாண்டி இன்ட்யூஷன் படி விஜய் போனார்னா அவருக்கு மைண்ட்ல என்ன தோணுதோ அதை வச்சு ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியா இல்லாம ஒரு இன்ட்யூஷன் வைஸ்
அவங்க அப்பாவை கூட வச்சாருன்னா கூட ஒழுங்கா இருப்பார்.
பெட்டரா இருக்கும் அப்படிங்கிறது தான்.
கண்டிப்பா.
நன்றி மனோஜ், உங்களுடைய கருத்துக்களுக்கும் உங்களுடைய பங்கேற்புக்கும் நன்றி.
நன்றி சார். நன்றி.